அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழனிக்கு போனோம் அப்படின்னா சனி கிரக பாதிப்புகள் கூட நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் அப்படின்னு கேட்கும்போது, உயிர்கள் வாழ்வது என்னால் தான் அப்படின்னு கர்வம் கொண்ட சூரிய பகவானை சபித்தவர் சிவபெருமான். சாபம் தீர பழனி மலைக்கு வந்து தான் பூஜை செய்தாராம் சூரியன். சிவனுக்கு தெரியாம தட்ச யாகத்தில் கலந்து கொண்டதால ஈசன் கிட்ட தண்டனை பெற்ற அக்னியும் வாயு பகவானும் இங்கு வந்து தான் வழிபட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பழனி மலைக்கு போனோம் அப்படின்னா திருநள்ளாறு சனி பகவானை போன்று இங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானும் ரொம்ப சிறப்பானவர். திரு ஆவினன்குடி வந்து தன்னை வழிபட்டால் சனியால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் தீரும் அப்படின்னு நிடத நாட்டு அரசன் நித்யநாதனுக்கு வரம் தந்தாராம் முருகப்பெருமான். எனவே சனிதோஷ பரிகார தலமாகவும் விளங்குது பழனிமலை. அங்காரகனான செவ்வாயும் பழனி முருகனை வழிபட்டு நலன் பெற்றார் அப்படின்னு தல புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. அப்படி இந்த பழனி மலைக்கு போய் வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா மிக பெரும் நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த 3 ராசிக்காரங்க இந்த பழனி மலைக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மற்ற ராசிக்காரங்கெல்லாம் போகக்கூடாதா அப்படின்னு நீங்கள் இப்போ கேட்கலாம். ஆனால் மற்ற ராசிக்காரங்களை காட்டிலும் இந்த ராசிக்காரங்க குறிப்பிட்ட நட்சத்திர நாள் அன்னைக்கு அங்கே போய் வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அது வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை, மிக பெரும் உயரத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால தான் குறிப்பிட்டு பழனி ஆண்டவரை இந்த ராசிக்காரங்க வழிபடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து அது பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லியிருக்கேன். மேலும் நீங்கள் போடுற நல்ல கமெண்ட்டுகள் இதே போல் ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி அடுத்த வீடியோவில் வரும். அதனால் இந்த வீடியோவுக்கு உங்களுடைய கமெண்ட்டுகளை சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் சொல்லப்படாத கருத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிவிக்கணும் அல்லது இதை சொல்லியிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
மேஷராசிக்காரங்களுக்கு அதிபதியாக செவ்வாய் இருக்கிறாரு. அவரை அங்காரகன், பூமிக்காரகன் அப்படின்னுலாம் சொல்லலாம். இது இராணுவம் மற்றும் காவல்துறையினருக்கு உரிய கிரகமாக சொல்லுவாங்க. செவ்வாய் பகவானுடைய அதி தேவதை முருகன் தாங்க. ஆக இந்த ராசிக்காரங்க முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் குறிப்பிட்டு மேஷராசிக்காரங்க பழனிமலை முருகனை வழிபடுவது மிகவும் நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம். மேஷராசியில இடம்பெறக்கூடிய அஸ்வினி ஞானத்தையும் பரணி அரச யோகத்தையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது முருகப்பெருமான ரெண்டு கோலங்களில் நாம் வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று ஆண்டி கோலம், இன்னொன்று ராஜ அலங்கார கோலம். இந்த ரெண்டு கோலங்களிலும் அருளாட்சி நடத்துபவர் பழனி முருகன் தான். மேலும் கார்த்தி நட்சத்திரத்துக்கு உரிய தெய்வமும் முருகப்பெருமான் தான். இந்த ராசிக்காரங்க பழனிக்கு சென்று வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா விசேஷ பலன்களை பெற முடியும். முருகப்பெருமானுக்கு உகந்த திருநாட்களில் பழனிக்கு சென்று மேஷராசிக்காரங்க நெய் தீபம் ஏற்றி வைந்தாங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லதுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மலர்கள் சமர்ப்பிக்கலாம். பழனி ஆண்டவனை இப்படி நம்ம வழிபடுவது ரொம்ப சிறப்பு. மேலும் பூக்களில் நம்ம என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது செம்பருத்தி, விருட்சம் பூக்கள் ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு நடைபெறக்கூடிய விபூதி அபிஷேகத்தை தரிசித்து வழிபட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய வினைகள் எல்லாம் கூட தீர்த்து போகும் அப்படின்னு சொல்கிறதால மேஷராசிக்காரங்க முதல்ல பழனி ஆண்டவரை வழிபட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் இருக்குங்க. அதே போல் சஷ்டி திதி அன்னைக்கு பழனி சென்று வணங்கினாங்க அப்படின்னா வழக்குகள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கூட சாதகமாக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பிரிந்தவங்க ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இந்த பழனி ஆண்டவரை வழிபடுவது. செவ்வாய்க்கிழமைகளில் சென்று வழிபட்டால் நோய்கள் விலகி போகும். மேஷராசிக்காரங்க ஆயுள் ஆரோக்கியம் கூடுவதற்காக இந்த பழனிமலை ஆண்டவனை வழிபட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வியாழன் கிழமையில சென்று வழிபட்டால் கடன் சுமைகள் எல்லாம் நீங்கி போகும். அரசாங்கம் தொடர்பான பிரச்சனைகள் கண்டிப்பாக முடிவுக்கு வரும். நீங்கள் மேஷராசிக்காரங்க அப்படின்னா மறக்காம கீழே மேசம் என்று பதிவிடுங்க. மேஷராசிக்காரங்களுக்கு மேலும் பழனிக்கு செல்பவராக இருக்காங்க அப்படின்னா போகருடைய ஜீவ சமாதியும் தரிசித்து வர்றது தான் ரொம்ப நல்லது. அதே போல் சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய சிறுவாபுரி முருகன் கோவிலும் மேஷராசிக்காரர்கள் வழிபட உகந்த தலம் அப்படின்னு சொல்கிறதால இங்கேயும் சென்று வழிபட்டுட்டு வரலாம். முடியாதவங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் அருளும் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபடுவதால் மிக பெரும் மாற்றங்கள் என்று சொல்லப்படுது. குறிப்பிட்டு ரிஷபராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். இவரை கட்டடக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க, கல்யாணக்காரகன் என்றெல்லாம் சிறப்பாக சொல்லுவாங்க. வாகனம், சினிமா, நாட்டியம், இசை, கலை மற்றும் கலைக்கலைஞர்களுக்கு இவரே அதிபதி. கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோகிணி மற்றும் மிருக சிரிஷத்தினுடைய முதல் 2 பாதங்கள் இதில் அடங்கும். ராசிநாதன் சுக்கிரனுடைய தன்மை மற்றும் ராசியில் அடங்கும் நட்சத்திரங்கள் அடிப்படையில் இந்த ராசிக்காரங்க தரிசித்து வழிபட வேண்டிய தெய்வம் கோவையில் இருக்கக்கூடிய சத்தியமங்கலம் செல்லக்கூடிய வழியில் இருக்கும் கோவில் பாளையத்தில் அருளக்கூடிய கால காளேஸ்வரரை வழிபட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாம் இந்த கடவுளை வழிபட்டால் மிகவும் நன்மை அப்படின்னு சொல்லப்படுவதால் இந்த ராசி நட்சத்திரக்காரங்க முதல்ல இங்கு வழிபட்டாங்க அப்படின்னா மிக மிக நல்ல பலன் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு முருகப்பெருமானை மேஷராசிக்காரர்கள் வழிபடுவது இன்னமும் நல்லது. இதே போல் திருச்செந்தூர் தலத்துக்கு சென்று கூட இவர்கள் வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா மேலும் சிறப்பான பலன்களை அவர்களுக்கு பெற முடியும் என்று சொல்லப்படுது. குறிப்பாக பழனிக்கு போய் வழிபட்டுட்டு வந்தால் வாழ்க்கையில் உச்சநிலைக்கு செல்லக்கூடிய 3 ராசிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏன் இப்படி 3 ராசிகளை சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பிட்டு பழனிக்கு பொதுவாக யார் வேண்டுமானாலும் போகலாம். செவ்வாயினுடைய கதிர்வீச்சு அதிகம் இருக்கக்கூடிய இடம் இந்த பழனி. இதனால் அந்த 3 ராசியை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதில் நாம் மேஷ ராசி பார்த்தோம். அதே போல் மிதுன ராசிக்காரர்களும் சொல்கிறாங்க. மிதுன ராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் பொதுவாக அதிர்ஷ்டம் வர்றது அதிகமாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். மிகவும் அரிதாகத்தான் அதிர்ஷ்டம் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் அடிக்கடி தங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய கடும் சொற்களால் பலரையும் காயப்படுத்துவாங்களாம், அப்பிறகு வருத்தப்படுவாங்களாம். அத்தகையவங்க பழனி தண்டாயுதபாணியை வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு நாக்கு வன்மை அதிகரிக்கும். இதனால் தொழில் வளம் பெருகும், பணவரவு அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் மிதுன ராசி என்று பதிவிடுங்க. அதே போல் பழனிக்கு கண்டிப்பாக போய் வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றம் இருக்கும். இதே போல் அடுத்ததாக விருச்சிகம் ராசி. அதிகமாக கோபப்பட்டு பேசக்கூடிய தன்மை கொண்ட விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாயினுடைய கதிர்வீச்சு அதிகம் இருக்கக்கூடிய பழனிக்கு சென்று போகரையும் பழனி முருகனையும் வழிபட்டு வர சாந்தம் பெறுவாங்க. பிறகு நீங்கள் தொட்டது எல்லாம் துலங்கும், தொழில் வளம் கைகூடும், கோடீஸ்வரராகக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட இவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் விருட்சகம், மிதுனம், மேஷம் இந்த 3 ராசிக்காரங்களும் பழனி ஆண்டவரை வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு பழனிக்கு சென்றால் நமக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்பாங்க. குறிப்பாக சனிதோஷ பரிகார தலமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அதனால் எப்படிப்பட்ட ஒரு கஷ்டமாக இருந்தாலும் இங்கே போய் வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது நிவர்த்தி ஆகும் என்று சொல்லப்படுது.
இது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு கல்யாண தடை, ஒரு குழந்தை தடையாக இருக்குது, குழந்தை வரம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா முதல்ல நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. அதிலும் குறிப்பாக மலை மீது குடிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த பழனி ஆண்டவரை வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு பலன் கிடைக்கும். குறிப்பாக அறுபடை வீடுகளுக்கு சென்று வழிபட்டோம் அப்படின்னா போதும், முருகப்பெருமானுடைய முழுமையான அருளை பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படியே அறுபடை வீடுகளுக்கும் போய் வழிபட முடியல அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு கூட சென்று வழிபட்டுட்டு வரலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பழனி ஆண்டவரை நம்ம யாரெல்லாம் சென்று வழிபடலாம், எந்த ராசிக்காரங்க போய் வழிபடலாம் அப்படிங்கிற முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக 3 ராசிக்காரங்க, அதாவது மேஷம், மிதுனம், விருட்சகம். இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் பழனிக்கு ஏன் நம்ம போய் வழிபட்டுட்டு வரணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.